Hello friends, welcome to Nitheesh world. இன்றைக்கி ஒரு பத்து நிமிஷம் உங்கள் கூட மனசு விட்டு பேசணும்னு சொல்லிட்டு நம்ம செல்லக்குட்டி வந்து ஸ்கூல் போயாச்சு. இப்போல்லாம் வம்பு பண்ணுறதில்ல, ரொம்ப ஜாலியாக கிளம்பி போகிறா. ஏதாவது ஒன்று சனி ஞாயிறு ரெண்டு நாள் லீவ் வந்தால் மட்டும்தான் அவள் கொஞ்சம் அடம் பண்ணுவான். மற்றபடி அவள் வந்து எந்த பிரச்சனையும் பண்ணுறதில்ல, ஜாலியாக போகிறா. படிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அதுக்கப்புறம் புது விஷயங்களை கற்றுக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம சொல்லிக் கொடுக்குற வழிமுறைகளில் தான் அவள் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக அதை கற்றுக்கிறா. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அவளுடைய வளர்ச்சி வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியுது. நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக வளர்ந்துட்டு வரா. ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது. நீங்களும் வாழ்த்துறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு அம்மாவாக ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன் அதை. தன்னுடைய குழந்தைய மற்றவங்க பாராட்டும் போது வர்ற சந்தோஷங்கிறது ஒரு அம்மாவுக்கு அது வந்து சொல்ல முடியாது, வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு பெருமையாக இருக்குது, எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த வளர்ச்சி இன்னும் நிறையா இருக்கணும்னு சந்தோஷமாக இருக்கணும். அவள் நிறைய கற்றுக்கணும், பேரும் புகழுமாக இருக்கணும். இப்படிலாம் நிறைய ஆசைகள் இருக்குது. இந்த ஆசைகள்லாம் நிறைவேற்றணும் கடவுள். முக்கியமான விஷயம் என்ன பேச வந்தேன்னா, இப்போ ரெண்டு மூணு நாளாகவே மனசு சரியில்லை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கல்கத்தாவில் நடந்த விஷயம் எல்லாருக்குமே தெரியும். ஒரு குழந்தைய வளர்த்து ஆளாக்குறதுங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. வளர்த்து ஆளாக்கி அந்த குழந்தை கனவுகளோட எதிர்காலத்தை நோக்கி பயணம் செய்யும்போது இப்படி ஒரு எதிர்பாராத இந்த கொடூரம் அப்படிங்கிறது, இதை கொடூரம் தான் சொல்லணும், சாதாரணமாலாம் சொல்லக்கூடாது. கொடூரமான ஒரு சம்பவம் வந்து யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அது பெற்றவங்க எந்த அளவுக்கு அதிர்ச்சியாக இருக்கும், அந்த குழந்தை எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பா, இதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது பெண் குழந்தைங்களாம் வாழ தகுதியே இல்லாதவங்க போல தான் ஃபீல் ஆகுது. அப்போ அந்த காலத்தில் அரளி விதையும் இதெல்லாம் விஷத்தை கொடுத்துலாம் கொன்னாங்க, கள்ளிப்பால் கொடுத்து கொன்னாங்க. ம மறுபடியும் அந்த நடைமுறைக்கு வந்துடலாமான்னு தான் தோணுது. உண்மைதான், தம் பெண் குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கும்போது இந்த சமுதாயத்தில் எப்படி நம்ம குழந்தைங்களை வளர்த்து ஆளாக்குறது? நான் இப்போ கொஞ்ச நேரம் மட்டும் சொன்னேன், நித்யஸ்ரீ மாதிரி இருக்கிற குழந்தைங்கள்லாம் வந்து உயிரை கொடுத்து ஒவ்வொரு விஷயத்தையும் கற்றுக் கொடுக்குறோம். இப்படிலாம் அந்த குழந்தைய ஆளாக்கி பேரும் பெருமையுமாக வளரணும் அப்படின்னு ஆசைப்பட்டு தான் வளர்க்குறோம். அப்படி நம்ம வளர்த்து ஆளாக்கும் போது சமுதாயம் வந்து பாதுகாப்பு கொடுக்கணும், சப்போர்ட் பண்ணணும். ஒரு தனியாளாக வந்து ஒரு அம்மா வளர்த்து ஆளாக்கி அந்த குழந்தைய, அந்த குழந்தை நாளைக்கு எத்தனை உயிர்களை காப்பாற்றிருக்கோம், ஒரு டாக்டராக இருந்து எத்தனை பேருக்கு எவ்வளோ சேவைகள் பண்ணியிருப்பா. இப்படி ஒரு கொடூர மரணம் வரணும்னு எதிர்பார்த்துருப்பாள் அவள். அந்த குழந்தையோட ஆத்மா சாந்தி அடையணும் முக்கியமாக கடவுள்கிட்ட நான் அதை வேண்டிக்கிறேன். பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் யார் பதில் சொல்லுவா, யார் பொறுப்பு எடுத்துப்பா? இன்றைக்கி எல்லாம் போராடுறாங்க, எல்லாம் செய்கிறாங்க. இது நடந்துகிட்டே தான் இருக்குது. டெல்லியில் நடந்தது, நம்ம ஊரில் நடக்குது, பாண்டிச்சேரியில் நடந்தது. இதுக்கு முடிவு வரும், முடிவு வரும், முடிவு வரும்னா முடிவே வராது.
இதனால் வந்து தொடர்கதையாக தான் இருக்கே தவிர இதை வந்து நம்ம யாராலுமே சட்டம் போட்டும் திருத்த முடியல, தானாகவும் திருந்த மாட்டேங்கிறாங்க. இதுக்கெல்லாம் எம் எதிர்காலம்னு ஒன்று இந்த குழந்தைங்களை நம்பி எப்படி சமுதாயத்தில் விட எல்லாருமே நினைக்கிறோம் சுயமாக இருக்கணும், பெண் குழந்தைங்கள் தன்னை தானே பாதுகாத்துக்கணும், தற்காப்பு கற்றுக்கணும், நிறைய விஷயங்கள் சொல்லி தான் வளர்க்குறோம். இந்த மாதிரி மிருகங்கள் மத்தியில் மாட்டிக்கும் போது எந்த பெண் குழந்தைங்களாலும் தப்பிச்சு வெளில வர்றதுங்கிறது ரொம்ப கஷ்டம்தான். மிருகங்களை வளர்க்குறாங்கள மிருகங்களை தான் வளர்க்குறாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் வருது. ஏன்னா ஆண் குழந்தையா இருந்தா பெண் குழந்தையா நம்ம நல்லது சொல்லி வளர்க்கும் போது அந்த குழந்தைங்க நல்லதாக தான் இருக்கும். இப்படி சம நடுவில் எப்படி மிருகங்களாக மாறுறாங்கன்னே தெரியல. எந்த அம்மாவும் தான் குழந்தை கெட்டு போகணும்னு நினைக்கவே மாட்டாங்க. நல்ல அறிவுரைகளை சொல்லி தான் வளர்ப்பாங்க, நல்ல வழிகாட்டுதலோடு தான் வளர்ப்பாங்க. மிருகங்களாக மாறுறதுக்கு வழிகாட்டியாக இருக்கிறது யாருன்னு பார்த்தா இந்த சமுதாயத்தில் நிறைய சோஷியல் மீடியா தான். ஒன்று சினிமா, சினிமா பார்த்து கெட்டு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சோஷியல் மீடியாவில் வந்து கெட்டு போகிறவங்களும் இருக்காங்க. நம்ம நல்லது தேடி நம்ம மக்கள் என்றைக்குமே யாருமே போகவே மாட்டாங்க. கெடுதல்னு தெரிஞ்சு அதில் போய் காலை வச்சு அதில் கஷ்ட நஷ்டம் அனுபவிச்சு அதனால் ஏற்படுற இழப்புகளை சந்திக்க தயாராக இருக்காங்களே தவிர நல்லதுன்னு சொல்லி வழிகாட்டுற யாருமே அந்த பக்கம் போகிறதே கிடையாது. அப்படி தான் நீங்கள் நிறைய இளைஞர்கள் வந்து கெட்டு போகிறாங்க, பாதை மாறி போகிறாங்க. இதுக்கு பலியாகிறது நம்மளுடைய குழந்தைங்க தான். நம்ம கஷ்டப்பட்டு வளர்த்த ஆளுக்கு என்ன பிரயோஜனம் சொல்லுங்கள்? இப்படி பலி கொடுக்கறதுக்கு நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குறோம், பேசாமல் கள்ளிப்பாலை கொடுத்தே நம்ம கொன்று இருக்கலாமே, இவ்வளோ கஷ்டங்கள் நம்ம பட வேண்டியது இல்லையே. இனி தினம் தினம் தானே அந்த அம்மாவுக்கு மரணமாக இருக்கும். தான் பொண்ணை நினச்சி எவ்வளோ பெருமையாக வளர்த்துருப்பாங்க. டாக்டர் படிக்கிறதுங்கிறதுனா அவ்வளோ ஈஸியான விஷயங்கள், எத்தனை வருஷங்கள் தவம் இருந்து படிக்கணும், அதெல்லாம் அவ்வளோ பெரிய சாதனை. அதெல்லாம் அந்த பொண்ணு சாதனையை அப்படியே பெருமையோட அந்த வேலையை செய்யும்போது சாதிச்சிட்டோன்னு அந்த குழந்தை அழகாக வந்திருப்பா. இன்னைக்கு இவ்வளோ கொடூரமான மரணத்தை சந்திச்சு போயிருக்கான்னா என்னால் பேசவே முடியல. அவ்வளோ ரெண்டு மூணு நாளாக மனசு கஷ்டம். இதுக்கெல்லாம் நம்ம நான் நினச்சி பார்ப்பதான், ஐயோ இவ்வளோ கஷ்டப்பட்டு குழந்தைங்களை வளர்க்குமே சமுதாயத்தை எந்த எந்த நம்பிக்கையில் நம்ம விட முடியும் அப்படின்லாம் பயம் வருது இப்போல்லாம். எந்த ஒரு சோஷியல் மீடியாவில் எடுத்தாலும் ஒரு ஆபாசம் கலந்த ஒரு செயல்களாக தான் இருக்குது. இதுக்கு வந்து எந்த ஒரு தடு தடுப்புன்னு சொல்கிறத விட செல்ஃப் ரெஸ்பெக்ட் கொடுத்து அதை வந்து சரி பண்ணிக்கணும்னு யாருமே எடுத்துக்கிறது கிடையாது. யார் திட்டினாலும் சரி, யார் என்ன சொன்னாலும் சரி, அதை டேக் it is பாலிசிங்கிற மாதிரி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. அது தப்பை சுட்டி காட்டுறது நாலு பேர் இருக்க தான் செய்கிறாங்க, ஆனால் அதை அவங்க கேர் பண்ணுறது இல்லை. இதெல்லாம் வந்து சமுதாயம் சீர்கெட்டு போயிட்டே இருக்கிறதுக்கு தான் முன்னோடியாக இருக்க தவிர இதை வந்து சரி பண்ணி ஒரு லெவலுக்கு கொண்டு வரதுக்கு யாருமே கிடையாது. நம்ம காரியம் நடந்தால் சரி அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாமே தட்டி கழித்து போய்கிட்டு இருக்காங்க. யாரை குற்றம் சொல்ல முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். பாண்டிச்சேரியில் அந்த குழந்தை போச்சு, டெல்லியில் அந்த பொண்ணு போனால், இன்னும் நமக்கு தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்குது. இன்றைக்கி டிவி மீடியா இருக்கிறதுனால நமக்கு எல்லாம் வெளிச்சம் போட்டு காட்டுறாங்க. இல்லாதப்ப நிறைய நடந்துன்னு தான் இருக்குது. இன்றைக்கி சுதந்திரத்தை பற்றி, பெண் சுதந்திரத்தை பற்றி நிறைய பேசுகிறோம். சுதந்திரம் எங்கே இருக்குது நமக்கெல்லாம்?
பெரியவங்களேருந்து சின்ன குழந்தை வரைக்கும் பாதுகாப்பு இல்லாத உலகத்தில் தான் வாழ்ந்துட்டு வரோம். கொஞ்சமாச்சும் நம்ம நம்ம தன்னடக்கத்தோடு இருந்தால் மட்டும்தான். பெண்களும் நிறைய தப்பு பண்ணுறாங்க. சோஷியல் மீடியாவை பார்த்தீங்கன்னா தெரியும், டிவி ஆன் பண்ணி யூடியூப் ஆன் பண்ணாலே தெரியும் எவ்வளோ ஒரு வல்கராக போயிட்டுருக்குன்னு தெரியுதுல்ல. டான்ஸுங்கிற பேரில், காமெடிங்கிற பேரில் நிறையா சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய விஷயங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் நடந்துக்கிட்டு இருக்குது. முதல்ல அதுக்கு தடை பண்ணணும். இன்றைக்கி சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ஃபோன் இல்லாமல் இருக்கிறதே கிடையாது. எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்குது. அதில் எந்த விஷயத்தை பார்க்குறாங்க, எந்த விஷயத்தை பார்க்கல அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டே இருக்க முடியாது இல்லை. நமக்கும் கொஞ்சம் சுய கட்டுப்பாடு வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் ஒரு சமுதாயத்தில் நல்ல ஒரு செயலா செயல்பாட்டோட ஒரு குழந்தைய வந்து ப்ரெசென்ட் பண்ண முடியும். நல்லா படிக்க வைக்கிறோம், கஷ்டப்படுறோம், வீட்டில் சாப்பாட்டு இல்லைனாலும் இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்க வைக்கிற நிறைய பேரண்ட்ஸ் இருக்காங்க. ஒழுக்கத்தை வந்து கற்றுக் கொடுக்கணும் சின்ன குழந்தையிலேருந்து. அப்படி ஒழுக்கத்தோடு வளர்கிற குழந்தை ஒரு நாளும் தப்பு பண்ணவே பண்ணாது. அது எத்தனை பேர் ஆயிரம் பேர் தப்பு பண்ணாலும் நம்ம குழந்தை கரெக்டாக போயிட்டு வர அளவுக்கு தான் நம்ம வளர்த்து வச்சுருக்கணுமே தவிர அவன் தப்பு பண்ணுறான் நான் பண்ணுறேன் அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு போயிடக்கூடாது. இன்றைக்கி சமுதாயம் அப்படி தான் இருக்குது. நம்ம சுற்றி இருக்கிற எல்லாருமே தப்பு பண்ணும்போது நம்ம தன்னிச்சு தெரிஞ்சால் நம்மளை பைத்தியங்கிற மாதிரி தான் பார்க்குறாங்க. யாருமே ட்ரெஸ் போடாத இடத்துல ட்ரெஸ் போட்டு போய் நான் பைத்தியம்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது இப்போ நடக்கிற ஒரு சமுதாயத்தில் மக்களோட செயல்பாடுகள் எல்லாமே. ரெண்டு நாள் பேசுவோம், மூணு நாள் பேசுவோம், அதோட நியூஸில் முடிஞ்சோடனே நம்மளும் நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருவோம். இதுக்கு யார் பொறுப்பெடுத்துப்பா? நம்ம தான், அம்மா தான் பொறுப்பெடுத்துக்கணும். ஆண் குழந்தைங்களை வந்து நல்லது சொல்லி சொல்லி வளர்க்கணும். எது தப்பு எது ரைட்டு அப்படிங்கிற சொல்லி கொடுக்கணும். நம்ம வீட்டில் பெண் குழந்தைங்க கூட பழகும்போது கரெக்டாக வழி வழிமுறைப்படுத்தணும் அந்த குழந்தைங்கள. இப்படி பாதுகாக்கணும். நம்ம வீட்டு குழந்தைய எப்படி பாதுகாக்கிறோமோ அதே மாதிரி தான் சமுதாயத்தில் எல்லாருமே அக்கா தங்கச்சிங்கிற மாதிரி சொல்லி வளர்க்கணும். வருங்காலம் இனி எப்படி போகுமோ தெரியாது. நம்ம குழந்தைங்களுக்கு தற்காப்பு எந்த அளவுக்கு முக்கியங்கிறத நிறையா விஷயங்களை நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம், தன்னை தானே பாதுகாத்துக்கணும் அப்படின்னு. ஆனால் பத்து மிருகங்கள்கிட்ட மாட்டிகிட்டு இருக்கும்போது அந்த குழந்தையால் ஒன்றுமே பண்ண முடியாது, கத்தவும் முடியாது, காப்பாற்றிக்கவும் முடியாது. கடைசியில் இந்த மாதிரி தான் போய் பெரிய இழப்பாக வந்து நிற்கும். ஒரு அம்மா தன்னை குழந்தைங்கள எந்த அளவுக்கு பொத்தி பொத்தி வளர்க்குறாளோ அதே சமயம் நல்லது கெட்டது எல்லாம் சொல்லி கொடுக்கணும். காசு பணம் வந்து நாளைக்கு வந்து எந்த பெருமையும் படுத்த போகிறது கிடையாது. இன்றைக்கி நான் பெரிய ஆளாக இருக்கேன் அப்படின்னா நகை நட்டை போட்டுக்கலாம், அழகாக ட்ரெஸ் போட்டுக்கலாம். ஆனால் நான் நல்ல குழந்தைய வளர்த்துக்கிறேன் அப்படிங்க வளர்த்துருக்கேன் அப்படிங்கிறதுக்கு என்னோடய குழந்தை நாளைக்கு சமுதாயத்தில் நல்ல பேர் எடுத்து நல்ல ஒரு பர்சனாக வரணும். அதுதான் வந்து எல்லா அம்மாவுக்கும் பெருமையாக இருக்கும். என் பையன் படிச்சுட்டான், வேலைக்கு போகிறான், சம்பாதிக்கிறான் லட்சக்கணக்கில் அப்படிங்கிறது பெருமை கிடையாது. ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறான், கார் வச்சுருக்கான், பங்களா வச்சுருக்கான், இந்த சமுதாயத்தில் அவனுக்குன்னு என்ன பேர் இருக்குங்கிறத மட்டும் நம்ம வந்து நம்ம குழந்தைக்கு சொல்லணும்.
நீ இந்த சமுதாயத்தில் நல்ல பையனா கெட்ட பையனா ஒழுக்கமானவனா? ஏன்னா நம்ம சமுதாயம் நம்மளை பார்த்துட்டே தான் இருக்குது. நம்ம நினைக்கிறோம் நம்மளை யாருமே பார்க்கல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கோம். அப்படிலாம் கிடையாது. நம்ம சமுதாயத்தில் எங்கே போய் ஒளிஞ்சின்றாலும் நம்மளை கண்காணிச்சுட்டே தான் இருப்பாங்க யாராவது ஒருத்தர். அவங்கள கண்ணை மறைச்சி நம்ம எதுவுமே பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது இந்த சமுதாயம் பதில் சொல்லும், நம்ம எந்த மாதிரி குழந்தைங்களை வளர்த்துருக்கோம் அப்படிங்கிறது சமுதாயம் சொல்லும். ஆடி பாடி சம்பாதிக்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஒழுக்கத்தோடு வளர்க்குறதும் அந்த குழந்தைக்கு நல்ல அறிவுரைகளை சொல்லணும், பக்தியை வளர்க்கணும். நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம பாஸ்ட்டு பாஸ்ட்டு பாஸ்ட்டுன்னு போயிட்டே இருக்கும். பாஸ்ட்டை போய் என்ன பண்ண போகிறோன்னா எனக்கே ஒன்றும் புரியல. யாரை போய் ஜெயிக்க போகிறோம்? வாழ்க்கையில் நம்ம தோத்துட்ருக்கோம். நம்ம வாழ்க்கையை நம்ம தோற்று போயிட்டு யாரை ஜெயிக்கிறதுக்கு போகிறோம்? ஃபஸ்ட்டு நம்ம நாமளே ஜெயிச்சு காட்டணும். மனசை அடக்க அடக்கி அதுலேருந்து ஜெயிச்சு வரணும். நிறைய நிராசைகள் இருக்குது, நிறைய ஆசை பசங்கள் இருக்குது, நிறைய இழப்புகள் இருக்கும். இதையெல்லாம் தாண்டி வந்து தான் ஒவ்வொருத்தங்களுமே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி மனக்கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி வளர்க்கும்போது நிச்சயம் சமுதாயத்தில் அந்த குழந்தை நல்ல பேரோடு புகழோடும் வளருவான். இந்த மாதிரி தப்புகள்லாம் நடக்காது. பார்க்குற ஆண் குழந்தைங்க எல்லாருமே தப்பானவங்க கிடையாது. காப்பாற்றுறவங்களும் இருக்காங்க, ஓடி போய் உதவி செய்கிறவங்களும் இருக்காங்க. அப்போ வளர்ப்பு சரியில்லையா, இல்லை சோசியல் மீடியா சரியில்லையா, சுற்றி இருக்கவங்க சரியில்லையா, இதெல்லாம் ஆராய்ச்சி நம்ம பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. அந்த நம்ம புள்ள போகுதா, நல்ல அறிவுரை சொல்லி நல்லபடியாக போயிட்டு வரட்டும்னு சொல்லி தான் அனுப்ப முடியும், அவ்வளோதான். நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது இன்றைக்கி. பைக்கு நிறைய எல்லா குழந்தைங்களும் கேட்குறாங்கன்னு பைக்கை வாங்கி கொடுக்குறாங்க. நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது. இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்து நாலு லட்சத்துக்கு பைக்கை வாங்கி கொடுத்து அந்த குழந்தைய அனுப்பிச்சி விட்றதுக்கா அப்படி செய்ய போகிறோம் கடைசியாக? எல்லா ஆசைகளுக்கும் நம்ம வந்து தலை ஆட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது. அந்த குழந்தைங்களுக்கு நல்லது கெட்டது சொல்லணும். இன்றைக்கி இது தேவையில்லை உனக்கு அப்படின்னு சொல்லணும் அந்த குழந்தைகிட்ட. எது தேவை எது தேவையில்லைங்கிறது புரியாத வயசு இந்த குழந்தைங்களுக்கு. இதெல்லாம் தாண்டி தான் நாமளும் வந்திருக்கோம். அன்றைக்கி நம்ம போராடலை, நம்ம அப்பா அம்மாட்ட பிடிவாதம் பண்ணலை, வேணும்னா வேணும்னு சொல்ல தெரியாது. அப்போல்லாம் படிப்போம், ஸ்கூலுக்கு போவோம், வருவோம், வீட்டில் இருக்கிற வேலையை செய்வோம். இன்றைக்கி எந்த குழந்தையும் வேலை செய்கிறதே கிடையாது. பெண் குழந்தைங்க பார்த்தீங்கன்னா வேலையே செய்கிறது கிடையாது. செல்லமாக வளர்க்குறாங்க. இதனால் அவங்க ஃப்யூச்சர் பாதிக்கப்படும்னு அதுவும் தெரிய மாட்டேங்குது. எல்லாமே கற்றுக் கொடுக்கணும். ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் எல்லாமே பொறுப்பு அம்மா கையில் மட்டும்தான். நான் அதை மட்டும்தான் சொல்லுவேன். நல்லதும் கெட்டதும் பெற மற்றவங்கள்ட்டேருந்து வர போகிறது கிடையாது. நம்ம வழி நடத்துகிறது தான் பொறுத்து இருக்குது. நம்ம வந்து நல்ல முறையில் வழி நடத்தி கொண்டு போனால் நிச்சயம் அந்த குழந்தை சமுதாயத்தில் நல்ல பேரும் புகழுமாக இருப்பாங்க. இழப்பு நடந்துருச்சு, இனி மறுபடியும் நடக்காதுன்னு நம்புகிறோமே தவிர ஆனால் நடக்காமல் இருக்க போகிறது கிடையாது. எங்கேயோ ஏதோ நடந்துக்கிட்டு தான் இருக்குது, வன்முறைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இது காலம், அப்படிப்பட்ட காலம். நம்ம வந்து நம்ம குழந்தைங்களுக்கு ஒழுக்கத்தையும் நல்லதையும் சொல்லிக் கொடுப்போம்.
தப்பு செய்யும்போது மனசாட்சி உறுத்தணும். அந்த மனசாட்சி இருக்குங்கிறத நம்ம குழந்தைங்களுக்கு உணர்த்திட்டாலே போதும். ஒரு தப்பான செயல் செய்ய போகிறாங்க, ஒரு பொருள் கிடக்கு திருட போதும் போதே நம்ம ஆரம்பத்தில் தட்டி வளர்க்கணும். ஒரு அஞ்சு ரூபாய்க்குள்ளது ஒரு பொருள் கிடக்குன்னா அந்த குழந்தை கொண்டு வந்து நம்ம கையில் தான் கொடுக்கும் ஸ்கூல் டைமில், ஒரு ரப்பரோ பென்சிலோ. அப்போ அதை என்கரேஜ் பண்ணக்கூடாது. அதை வாங்கி உள்ளே வச்சுட்டோன்னா அது முடிஞ்சது, வாழ்க்கையே முடிஞ்சுது. அப்பயும் செவ்வில் ஒன்று கொடுத்து இது தப்புன்னு சொல்லி அந்த குழந்தைய கொண்டு போய் ஒன்று அன்பாக சொல்லணும், இது எடுக்கக்கூடாதுமா, ப மற்றவங்க பொருள் கொண்டு போய் கொடுன்னு சொல்லி பார்க்கணும். கேட்கலையா விட்டு பலான்னு ஒன்று கொடுத்து இது தப்பு உனக்கு நான் வாங்கி தரேன் சொல்லி அதை கொண்டு போய் கொடுக்க வச்சா மட்டும்தான் அந்த குழந்தை ஃப்யூச்சரில் அது பாதையை நல்லபடியாக அது கொண்டு போகிறதுக்கு வழிவகுக்கும். நம்ம என்கரேஜ் பண்ணக்கூடாது எந்த விஷயத்தையுமே. தப்புன்னு ஆரம்பத்தில் தெரிஞ்சால் அது தப்பு, அதை எப்படி அவங்களுக்கு புரிகிற மாதிரி விளக்கி சொல்லிட்டேன்னா மறுபடியும் அந்த தப்பு நடக்காது. புரிய வச்சு சொல்கிற அளவுக்கு பேரண்ட்ஸுக்கு டைம் இல்லை. எல்லாருமே வேலைக்கு போகிறோம் வேலைக்கு போகிறோம் வேலைக்கு போகிறோம். எதுக்கு வேலைக்கு போகிறாங்கன்னே தெரியல. குழந்தைய வளர்க்குறது மட்டும்தான் நம்ம வேலை, அதுங்க ஒரு லெவலுக்கு வர்ற வரைக்கும். அதுக்கப்புறம் வேணால் நம்மளுடைய தேவைகளுக்கு நம்ம வேலைக்கு போய் சம்பாதிச்சிக்கலாம், அது வேறு விஷயம். எது முக்கியங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணணும். இது உங்களுக்கு போர் அடிச்சிருக்காலும் பரவாயில்ல, போர் அடிக்காட்டாலும் பரவாயில்ல, எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை உங்க கூட சொல்லணும்னு தோணுச்சு. சரியா தப்பான்னு தெரியல, கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.